உங்கள் ஜபத்தை கண்டு, உங்கள் அந்நிய பாஷையை கண்டு, உங்கள் பிரசங்கத்தை கண்டு, உங்கள் அந்த மாதிரி பல காரியங்கள் சொல்லியிருக்கலாமே. இது என்னோட வலது கை, இது என்னோட இடது கை. இந்த கையில எடுத்து என்ன பண்றேன், உங்களுக்கு இந்த மைக்கை கொடுக்கேன், இல்லை இந்த பவர் பேங்கை கொடுக்கேன், இல்லைன்னா இந்த பேப்பர் வெயிட்டை கொடுக்கேன். இந்த கைக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? தெரியும்ல. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல தம்பிமார்கள் மாதிரி ஒரு நாலு பேர் என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு என் லைனுக்கு வந்தாங்க. ஆனால் தொடர்ந்து உங்கள் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னே. இப்போ அதில் வந்து இப்போ நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக பண்ணுற ஹாஸ்பிட்டல் ஊழியம், அப்புறம் இந்த வீடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, பாலத்துக்கு கீழே மருத்துவமனையில் அட்டண்டர்களுக்கு ஓடோமாஸ் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் பண்ணி விடுறது நோயாளிகளுக்கு, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நீங்கள் ஒவ்வொன்றும் அப்டேட் பண்ண பண்ண நாங்களும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்கள் மாவட்டங்களில் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்னே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதை எங்களோட ஸ்டேட்டஸில், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை ஃபேமிலி குரூப்லேயோ போட்டால் ஒரு சிலர் அதிகமாக பைபிள் படிச்சுவிட்டேன், எனக்கு பைபிளில் இருக்கிற வசனத்தின்படி நான் வாழ்கிறேன், ஒவ்வொரு வசனம்தான் என்னுடைய ஜீவ அப்பம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடியவங்க, ஃபேமிலியில் உள்ளவங்க, இந்த வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காங்க, நீ என்னப்பா ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸில் போட்டுக்கிட்டு இருக்கா, குரூப்பில் அமுச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் ஏதோ பெரிய ஒரு பாவம் செஞ்சிட்ட மாதிரி, பெரிய ஒரு குற்றம் செஞ்சிட்ட மாதிரி என்ன பண்ணுறாங்க, இந்த பைபிளில் மத்தேயு ஆறாம் அதிகாரம், மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள், செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் இடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கும் மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே, அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்த்தார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறது இடது கை அறியாதிருக்க கடவது. இந்த வசனத்தை என்ன பண்றாங்க, ஒரே ஒரு போஸ்ட் போட்டா கீழே அப்படியே காப்பி பேஸ்ட் போட்டு அனுப்புறாங்க, என்ன இதுக்கு என்னென்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த தம்பிமார்கள் மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள், அண்ணன்மார்கள், அக்காமார்கள் நம்ம உதவி செய்யறத போட்டோ வீடியோ எடுத்து போடுறது சரியா தப்பா? அதாவதுங்க, அதே மத்தேயு மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
அப்போ வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அவங்க வாயால என்ன சொல்றாங்க? என்னது? நம்மளோட நற்கிரியைகள், நம்மளோட நற்கிரியைகள் அடுத்தவங்களுக்கு தெரியணுமா? நம்ம செய்யற நன்மைகள், வீடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, பசியா இருந்தேன் என் பசியை தீத்தீங்க, தாகமா இருந்தேன் என் தாகத்தை தீத்தீங்க, எனக்கு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தீங்க, ஜெயில இருந்தேன் என்னை பார்க்க வந்தீங்க, மருத்துவமனையில இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீங்க, நீங்க எல்லாம் வலது பக்கத்துல நிக்கிறவங்க, பரலோக ராஜ்யம் உங்களுக்குடையது. மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம். அதே அந்த நற்கிரியைகள் ஏன் இப்ப இந்த இடத்துல இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, கிரியை அதானே. இப்ப இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஜெபத்தை கண்டு, உங்கள் அந்நிய பாஷையை கண்டு, உங்கள் பிரசங்கத்தை கண்டு, உங்கள் அந்த மாதிரி பல காரியங்கள் சொல்லியிருக்கலாமே, ஏன் அதெல்லாம் சொல்லல? நற்கிரியைகள். அப்போ என்ன அர்த்தம்? அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்ல வர்றது என்ன மீனிங்? ஒன்ன நீ பிரபலப்படுத்துற மாதிரி ஒன்ன நீ விளம்பரப்படுத்துறதுக்கு, என்ன நான் விளம்பரப்படுத்துறதுக்கு, என்ன நான் பிரபலப்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணக்கூடாது? இவங்களுக்கு நான் தான் வீடு கட்டி கொடுத்தேன், இந்த பிள்ளைகளுக்கு நான் தான் படிக்க வைத்தேன், இந்த பிள்ளையை நான் தான் தத்தெடுத்துள்ளேன், அந்த நான்ன்றது இல்லாம அந்த நான் நான் பண்ணினேன், நான் பண்ணினேன். என்ன, ஒரு ஐம்பது பேருக்கு ஒரு சாப்பாடு, ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு நினைக்கியா? ஒரு பிரியாணியே எடுத்துங்களேன், நீங்க கடையிலேயே போய் வாங்கி கொடுத்தாலும் ஒரு பிரியாணி நூத்தி பத்து ரூபாவா நூத்தி இருபது ரூபா. அப்ப ஐம்பது பிரியாணி எவ்வளோ ஆச்சு? ஐயாயிரத்தி சில்லற. ஆனா அந்த ஐம்பது பிரியாணியை வாங்கி கொடுத்துவிட்டு இங்க எவ்வளவு செலவு பண்ணுவாங்க? ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவாங்க. இன்று ஏழைகளுக்கு என்ன பண்ணியிருக்கோம்? தர்பீஸு ஜூஸு கட்சிக்காரங்க பண்ணுவாங்க தெரியுமா? மோர் பந்தல். அங்க மோரோட விலை எவ்வளோ? மொத்தமே அந்த ப்ராஜெக்ட் அதோட வேல்யூ அங்க ஏழைகளுக்கு கொடுக்கறதாகட்டும், ரோட்ல போறவங்களுக்கு கிருணி பழ ஜூஸ் கொடுக்கறதாகட்டும், மொத்தமே ரெண்டாயிரம் ரூபாய். ஆனா அந்த தலைவர், அந்த தலைவருக்கு பேனர் எவ்வளவு பெருசு இருக்கும்? அந்த பேனரோட செலவு ஐயாயிரம் ரூபாய். அவர் ஒரு கார்ல வருவாரு அந்த தர்பீஸ் பழத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு.
அவருக்கு பட்டாசு பட்டாசு பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடிப்பாங்க. அப்புறம் கோஷம் போடுறதுக்கு கூட்டங்கள் சுத்தி நின்று தலைவர் என்ன பண்றாரு, மோர் கொடுக்காரு, ஜூஸ் கொடுக்காரு. இந்த மாதிரி அந்த ஒவ்வொரு பவுன்சர்கள் ஒவ்வொரு தொண்டர்களுக்கு ஒருத்த ஒவ்வொருத்தருக்கு ஆயிரம் ரூபாய் இல்லாம அன்னைக்கு என்ன பண்ண மாட்டாங்க. இல்ல குவார்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி கொடுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு. நீங்க ஆனா பண்ற அங்க கொடுக்குற மோர் எவ்வளோ? ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய் கூட கிடையாது. மோர் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? தண்ணியா கலக்கிடலாம். தயிர் மட்டும்தான் விலை கூட. பச்சை மிளகாலாம் என்ன பண்ணலாம், அழுகுன பச்சை மிளகா வாங்கி கூட பாதியை வெட்டிட்டு நல்ல பச்சை மிளகாவை போடலாம். கொத்தமல்லி பெரிய விலை கிடையாது. இதை பண்ணக்கூடாதுன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. நீ பண்றத என்ன பண்ணாத, தார ஊதாத, தம்பட்டம் அடிக்காத. ஐயா அன்னதானம் போடுகிறார், அந்த அன்னதானத்தோட செலவு மொத்தமே பத்தாயிரம் ரூபாய் கூட வராது. ஆனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு பெரிய மேடை போட்டு மாநாடு, ஐயா மாநாடு நடத்துகிறார், ஐயா என்ன பண்ணுகிறார், விதவைகளுக்கு புடவை கொடுக்கிறார், கணவன் இல்லாதவர்களுக்கு ஒரு பிள்ளையை படிக்க வைக்கிறார். இந்த மாதிரி மொத்தம் அந்த அன்னைக்கு அவங்க பண்ற ப்ராஜெக்ட், ஒரு மாநாடு, ஒரு கட்சி மீட்டிங்கு, ஒரு லட்சம் ரூபாய் தான் அதோட வேல்யூனா இவங்க பத் இருபது லட்சம் ரூபாய் என்ன பண்ணுவாங்க செலவு பண்றது. இது வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை தான் சொல்றாப்புல, தார ஊதாத. அப்போ நற்கிரியைகளை இப்ப மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. அப்ப நற்கிரியைகளை கண்டு, அப்ப நீங்க நல்லது செய்யணும். அந்த நல்லது செய்யறத பல பேர் பார்க்கணும். அதுதானே அர்த்தம். கண்டு அவங்க பார்க்கணும். அப்போ அதுல யார் மகிமைப்படணும்? உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்படணும். எப்பா யாருப்பா இது நம்மளை தேடி வந்து என்ன பண்றாங்க? ஹாஸ்பிட்டல்ல என் சொந்தக்காரன் கூட பார்க்க வரலப்பா, என்கிட்ட வாங்கி தின்னவன் கூட பார்க்க வரல, என் ஒரு கால் எடுத்து விட்டாங்க. ஆனா இவங்க யாருப்பா? இந்த தம்பிமார்கள் யாரு? இந்த தங்கச்சிமார்கள் யாரு? என்ன வந்து பார்த்து என்ன பண்றாங்க? ஜெபம்ன்றது ஒண்ணும் இல்லை. அக்கா கவலைப்படாதீங்க, அண்ணன் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நாங்க என்ன பண்றோம். இதுதான் ஜெபம். கண்ணை திறந்துக்கிட்டு அவங்க கிட்ட ஆறுதலா பேசுறதுதான் ஜெபம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்ககிட்ட நீங்க நல்லா இருப்பியா, இதுதான் ஜெபம். அப்போ யாருமே நம்மளை பார்க்க வரல, கெட்டின பொண்டாட்டி கூட என்ன பண்ணிட்டா, ஒரு காலு போயிடுச்சு கை போயிடுச்சுன்றோன்னு போயிட்டா. கணவன் என்ன பண்ணிட்டாரு, ஒரு விபத்துல கை கால் போன மனைவி, இல்ல சுகர்ல ஒரு உடல் உறுப்பு கால் எடுக்கப்பட்ட மனைவியை விட்டுட்டு அவரு அடுத்த கல்யாணம் பண்ண போயிட்டாரு. ஆனா இவங்க யாருப்பா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு நீங்க யாரு? அவங்களே சொல்லுவாங்க, நீங்க கிறிஸ்தவர்களா, நீங்க இயேசு சாமியை கும்பிடுறவங்களா? அந்த மாதிரிலாம் நிறைய கேட்டிருக்காங்க. நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமா ஒரு காஞ்சிபுரத்துல ஒரு மனநல காப்பகத்துல, நம்ம சேனல் ரெகுலரா பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு தெரியும். அப்போ அதுல ஒரு மனநல காப்பகத்துல ஒரு ரொம்ப அதிகம் படிச்ச ஒரு அதிகம் படிச்சு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு ஐயா, ஒரு வயசானவர். நம்ம பசங்க தீபாவளியோட போய் அந்த மனநல காப்பகத்துல அவங்களோட பட்டாசு வெடிச்சு அவங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்துட்டு அப்புறம் ட்ரிம்மர், ஏன்னா மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஷேவ் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, ட்ரிம்மர்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாங்க. அப்போ ஒரு அந்த வயசானவர் கேட்கிறாரு, மனநலம் பாதிக்கப்பட்டவர், are you Christian? நம்ம பசங்க சொல்றாங்க, நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் பசங்க, ஆமாங்க, இதுதான் வெளிச்சம், இதை நீங்க பண்ணுங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ற நல்ல காரியங்கள் ஒருத்தருக்கு சொல்லும் போது அதை வீடியோ ஃபார்மேட்ல இல்ல பிக்சர் ஃபார்மேட்ல எதுலயோ நம்ம காமிக்கும் போது, வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ போடும்போது, இந்த மாதிரி மக்கள்லாம் இருக்காங்களா, இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்பட்டவங்களாம் இருக்காங்களா, எப்பா நம்ம எவ்வளோ நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்றோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு நல்ல உடல் உறுப்பு கை காலை கொடுத்துருக்காங்க, ஆனா கடந்து என்ன பண்ணிக்கிட்டு கிடக்கும், ஆண்டவரே இயேசுவே உமக்கு கண் இல்லையா காது இல்லையா, ஏன் ஜெபத்தை கேட்க மாட்டீரே? நம்ம வீட்டுல உட்கார்ந்து ஜெபம் பண்றோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆர்டர் போட்டுக்கிட்டு கிடக்கும், எனக்கு இதை தாரும் ஆண்டவர்றே, உங்களுக்கு தரவில்லை என்றால் உங்களை விட மாட்டேன் ஆண்டவர்ற. அப்போ அந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கும்போது நம்ம வீட்டுல உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட முறையிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மக்கள் பாரியா மருத்துவமனையில கை போய் கால் போய் என்ன பண்றாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இவங்களோட நம்மளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு நல்லா வச்சிருக்காங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாவதாக. நன்றி இயேசப்பா. அப்படி பல பேர் சொல்லுவாங்க. கட்டாயம் என் லைனுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. தம்பி உங்க வீடியோ பார்த்தோம், எங்களால ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ண முடியல, நான் சப்போர்ட் பண்ண முடியாத இடத்துல இருக்கேன், நானே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கேன். ஆனா நிறைய நாட்கள் இந்த தள்ளி விடும்போது வரோம், இவ்வளோ இப்படி பரிதாபமான மக்களோட நம்மளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு நல்லா வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி காரியங்களுக்கு எடுத்து போடுறது தப்பு இல்லையே. அப்போ ஓ, இந்த மாதிரி மக்கள் இருக்காங்க, நம்மளும் என்ன பண்ணுவோம், இவங்களுக்கு செய்யலாமே, பெரிய செலவு கிடையாது. உதாரணத்துக்கு கொசுக்கடியில் இருக்கிற உங்களுக்கு போய் ஓடோமாஸ் வாங்கி கொடுங்க. ஓடோமாஸ் எம்புட்டு வரும்? இப்போ சாப்பாடுனா கூட பொட்டலம் கட்டணும், அது பார்சல் பண்ணணும், அது பெரிய ஒரு ஓப்பனாக சொல்ல போனால் சாப்பாடு ஊழியம் வந்து பயங்கரமான ஒரு, அது ஃபிசிக்கலாகவும் சரி, நம்ம டைமுக்கு கொடுக்கணும், இல்லை கெட்டு போயிடும், பெரிய வேலைப்பாடு. ஒரு ஓடோமாஸ் வாங்கி கொடுக்கறது. அப்போ இதை ஒரு வீடியோ மூலமாக நம்ம சொல்கிறோம், பெரிய விஷயம் இல்லையா? பாக்கெட்டில் அள்ளி வச்சுட்டு என்ன பண்ணிடலாம், போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலாமே. மொபைல் ரீசார்ஜ் பண்ணி விடுங்க அப்படின்னு ஒரு வீடியோ போடுறோம்.
திருநெல்வேலி அரசு கலைக்கல்லூரி மருத்துவமனை, பாளையங்கோட்டை. இப்ப நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா Tirunelveli Palayamkottai high ground government hospital அரசு மருத்துவமனை. வாங்க அப்படியே என்ன பண்ணுவோம், உள்ள நடந்துகிட்டு போயிட்டே பேசவா. வெயிலடி மொபைல் ரீசார்ஜ் ஊழியத்தை என்னம்மா? இல்லம்மா, அப்படியா? உங்க உங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் பண்ணணுமா?
ஆமா, என்னையோட முடியுது முடியுதுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
எவ்வளவுக்கு? இன்னையோட முடியுதா? ஓகே, ஏதோ இப்ப பண்ணி விட்டுறேன். அதான் இருங்க ஒரே நிமிஷம். இதை பாத்தீங்களா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எந்த ஊருமா உங்களுக்கு?
அரியகுளம், தெற்கு அரியகுளம், தெற்கு அரியகுளம், அரியகுளம்.
தெற்கு அரியகுளம். எது பக்கத்துல?
சாரதா காலேஜ் இருக்குல்ல, இந்த இங்க இந்த நம்ம ஐஏபி ஸ்கூல் இருக்கு தெரியுமா, அதுக்கு முன்னாடி இருக்கு.
எனக்கு தெரியலையே. ஆ சரி சரி. எனக்கு மெயின் திருநெல்வேலிக்குள்ள அளவா தெரியாது எனக்கு.
இந்த இந்த இப்படிதான் போகணும் உள்ள.
ஆ சரி சரிம்மா, இதோ இப்ப இருங்க பண்ணி விடுறேன். பாத்தீங்களா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிருக்காங்க, அம்மாவை தானா கூட்டு வந்து என்ன வீட்டுக்காரர் அட்மிட் ஆயிருக்காங்களோ?
இது இதுல காட்டுல ப்ராப்ளம். இந்த இது நம்ம இந்த சுகர் ப்ரெஷர் இருந்து அப்படி இங்க ஆயிட்டு.
சரி, இதுதான் இதுதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சரிங்களா? இந்த மொபைல் ரீசார்ஜ் பண்ணி விடுறோமா. இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க பாருங்க, நீங்க வார்டுக்குள்ள கூட போக தேவையில்ல. வார்டுக்குள்ள போனா கூட ஐயோ அவங்க வியாதி நம்மளுக்கு வந்துருமோ அப்படின்னு நீங்க வந்து என்ன பண்ணலாம், இருக்கலாம். ஆனா வெளியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி பல பேரை என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து காமிப்பாங்க. நன்றி. தொடர்ந்து இந்த ஊழியத்தை பண்ணுங்க. ஆமென்.
நான் வந்துகிட்டே இருந்தேன். எங்க வீட்டாளுக்கு ரொம்ப சோமல வந்துட்டே இருந்தேன். பைசா போடணும், உன்னையோட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்தேன். எனக்கு ஆண்டவரா பார்த்து இங்க வந்து நின்னேன். அவர் ஆண்டவரை பார்த்து பேசிட்டு இருந்தோன்னா நான் நின்னேன், கேட்டேன். அவரே சொன்னாரு என்கிட்ட.
நன்றிமா. உங்க வீட்டுக்காருக்கு நல்லபடியா உடல் சுகம் அடைய என்ன பண்ணிக்கிறேன், ஜெபம் பண்ணிக்கிறேன். நன்றிமா. பாத்தீங்களா, இதான் அற்புதம்.
நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமா மொபைல் ரீசார்ஜ் பண்ணி விட்டுருக்கோம் நோயாளிகளுக்கு. ஆமா, எல்லா நோயாளிகள்கிட்டயும் செல்லு இருக்கும். உங்ககிட்ட இருக்கிறதோட காஸ்ட்லி செல்லு அவங்க கிட்ட இருக்கும். ஏன் அவங்க என்ன பிறக்கும் போதே நோயாளியாக இருக்காங்க? இல்ல, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ல கை கால் எடுத்திருப்பாங்க. அதுக்கு முந்தின அதுக்கு முந்தின நாள் வர நல்லா இருந்தவர் கை போய் கால் போய் ஹாஸ்பிட்டல்ல இருப்பாப்ல.
ஆனால் அவர்கிட்ட காஸ்ட்லி மொபைல் இருக்கும், வேலை போயிருக்கும், கை கால் போன பிறகு வேலைக்கு போக முடியாது. மொபைல் ரீசார்ஜுக்கு பண்ணி விடலாம். அவங்களுக்கு என்ன என்டர்டைன்மெண்ட்டு? யூடியூப்ல எதையாவது பார்த்துக்கிட்டு, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் உங்களை மாதிரி என்ன மாதிரி ஹாஸ்பிட்டலில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இது ஒரு இதுக்கு நீங்கள் எதையுமே தூக்கிட்டு போக தேவையில்லை. உங்ககிட்ட பேடிஎம் இருக்கா, ஜிபே இருக்கா, உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு, இப்போ ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க, சாப்பாடு கொண்டு போறீங்கன்னா எல்லாரும் எனக்கு சாப்பாடு வேணும்பாங்க. மொபைல் ரீசார்ஜ் யாருக்கெல்லாம் பண்ணணும்? ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கை தூக்குவாங்க. நேத்து வந்திருக்க கூடாது ஐயா, நேத்து தான் ஐயா நான் என்ன பண்ணேன், முன்னூத்தம்பது ரூபா நானூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணினேன். நேத்து தான் எட்நூறு ஆயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ணேன், மூணு மாசத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டேன். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அந்த ஒருத்தர் ரெண்டு பேருக்கு என்ன பண்ணலாம்? அக்கா மூணு மாசத்துக்கு என்னால பண்ண முடியாதுக்கா, ஒரு வருஷத்துக்கு என்னால பண்ண முடியாதுன்னு இந்தாங்க ஒரு மாசத்துக்கு என்ன பண்றேன், முந்நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டு போறேன். இதை நம்ம சொல்றோம், இதை நம்ம பிராக்டிக்கலா செஞ்சு காட்டுறோம். அப்போ அதை அடுத்தவங்களும் செய்வாங்க. நம்மளோட நற்கிரியைகள், நம்ம தம்பட்டம் தான் என்ன பண்ணக்கூடாது. நான் மொபைல் ரீசார்ஜ் செய்கிறேன் முந்நூறு ரூபாய்க்கு இன்னைக்கு ஒருத்தருக்கு ரீசார்ஜ் செய்வதற்கு அண்ணன் இன்று ஒரு மருத்துவமனையில் நோயாளிக்கு ரீசார்ஜ் செய்கிறார் அப்படின்னு பேனர் அடிச்சு பெரிய தாரத்தப்பட்ட ஊதிக்கிட்டு முந்நூறு ரூபாய் ரீசார்ஜுக்கு அங்க மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ணக்கூடாது. இதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. அது போக இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது வந்து பைபிள் படி இல்லைங்களா? ஆஹ் அப்புறம் உலக பிரகாரமா சொல்றேன், ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்றேன், பார்த்துட்டு வாங்க.
என்னோட பேர் வந்து சீனிவாசன். நான் வந்து சென்ட் ஜோசப் காலேஜில் செகண்ட் இயர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா அப்பா அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அப்பா வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு வருஷம் முன்னாடி இறந்துட்டாங்க. ஸோ காலேஜ் ஃபீஸ் வந்து கட்ட முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். நான் வந்து second year B S C computer science பண்ணிகிட்ருக்கேன்.
பார்த்தீங்களா, ஒரு தம்பி, அவனுக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா இல்லை, அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அந்த தம்பிக்கு மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரிலாம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் போட்டு விட்ற டொனேஷன் காணிக்கை அதில் தான் என்ன பண்ணுறோம்.
நம்ம ரெக்கவரி ஹேண்ட்ஸ்க்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி.
இன்னும் தொடர்ந்து இதே மாதிரி நிறைய உதவி பண்றதுக்கு நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க.
மக்கள் நல்வாழ்வு தந்திடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம்.